வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஏழரை சனி பற்றி எல்லாம் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஏழரை சனியிலேருந்து ரொம்ப காரியங்கள் எல்லாமே கஷ்டம் கொடுக்குமா, இனிமேல் 7.5 வருஷமும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியலைனாலும் பெரியவங்கள் சொன்னது, குருமார்கள் சொன்னதை வச்சு எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களுக்கு பதிவிடுறேன். ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து அந்த 7.5 வருஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். முதல் 2.5 வருஷங்கள் வந்து ஒரு எப்படி சொல்ல, ஒரு நேர்மையான வழியில தான் போகும். அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு வந்து பாதிப்பை தரக்கூடியதாக இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே 12 வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியானது பாதிப்பை தராது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் அவரவர் கர்ம வினைக்கு இருக்க பலன்கள் இருக்கும். இந்த பலன்களை வந்து அதாவது எப்படி சொல்ல, நல்ல பலன்களை அதிகமாக்கி கெடு பலன்களை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா எதுவும் பரிகாரம் இல்லையா? இதை ஏழு விளக்கு போட சொல்றாங்க, அங்கே போக சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் செஞ்சாலும் ஓரளவு பரிகாரங்கள் அப்படிங்கிறது மூலமா ஓரளவு நம்மளோட கெடு பலன்களை வந்து குறைத்து கொள்ளலாமே தவிர அந்த கர்மாக்கள் அப்படிங்கிறக்கூடிய அந்த செய்த செயல்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா தப்ப முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி அந்த கர்மாக்கள்ல இருந்தும் நம்ம செய்த தவறுகள் நம்ம வந்து நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்ம அதை உணர்ந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து மேம்பட்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது ஒரு முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயம் தான் எது அப்படின்னு சொன்னா மண்ணச்சநல்லூர், அதாவது திருச்சி பக்கத்துல உள்ள மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பைஞ்சீலி நீலிவனேஸ்வரர் ஆலயம். எல்லாரும் நினைச்சிருப்பீங்க ஏழரை சனியை பத்தி சொல்லும்போது இவங்க திருநள்ளாறுக்கு போக சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி. திருநள்ளாறுக்கு போய் நல தீர்த்தத்துல நீராடுறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சனி திசை வாழ்க்கையில நடக்கக்கூடியவங்க, ஏழரை சனியால பாதிக்கப்பட்டவங்க, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே போக வேண்டிய கோயில் எது அப்படின்னு சொன்னா இந்த நீலிவனேஸ்வரர் திருக்கோயில். நீலிவனேஸ்வரர் திருக்கோயில் திருமணத்தடை நீக்கக்கூடிய கோயிலே. இதை ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கேட்கலாம் நீங்க. நானும் அந்த கோயிலுக்கு போனதுல உள்ள அந்த ஹிஸ்டரியோட படிச்சதுனால நான் சொல்றேன். அங்க வந்து அந்த நீலிவனேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு இந்த வர வழியில இந்த சுத்து பிரகாரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு யம தர்மராஜாக்குன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ்ல கீழே இறங்கி யம தர்மராஜாவை போய் பாக்குற மாதிரி இருக்கும் உள்ள. அங்க உள்ள போய் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிவன் பார்வதி பக்கத்துல யம தர்மராஜா வந்து சின்ன குழந்தையா வீற்றிருக்கிற மாதிரி இருந்தது அந்த சன்னதி. அந்த சன்னதியில போய் பார்க்கும்போது எல்லாருமே முதல்ல அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா சுத்தி பிரகாரம் வந்து திரும்ப வந்து நீலிவனேஸ்வரர் வணங்க வராங்க.
நீலிவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, நீலிவனம் அப்படின்னு சொன்னா கல்வாழை அப்படிங்கக்கூடிய பொருள். அந்த கல்வாழை தோட்டத்துக்கு நடுவே இருக்கக்கூடியவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா நீலிவனேஸ்வரர், லிவனேஸ்வரர்னு சொல்லுவோங்கள. அதனாலதான் அந்த கோயிலுக்கு இந்த பேரும் பெற்றது. இது அப்பர் சுந்தரர் எல்லாருமே பாடப்பட்ட திருத்தலங்கள்ல ஒண்ணு. இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லை இந்த கோயில். நாங்க ஒரு அது எப்படி சொல்ல, திருச்சி பக்கத்துல இருக்கிறதுனால அந்த மாவட்ட மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க தென் மாவட்ட மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கண்டிப்பா மறக்காம மிஸ் பண்ணாம அந்த கோயிலுக்கு போங்க. சொல்றேன் என்ன கதைன்ட்டு. அந்த யமதர்மராஜா சன்னதிக்கு கீழே பாதாள அடியில போய் தான் பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு வர மாதிரி இருந்துச்சு. குழந்தை வடிவில் இருந்தது ஏன் யமதர்மராஜா அங்க இருந்தாருன்னு சொல்லி எனக்கு ஒரு அந்த இதுல கேள்வி வந்தது. அப்பதான் அந்த கோயிலோட சுற்றுச்சுவர்கள்ல பார்த்தேன், அதோட வரலாறு பொறிக்கப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, பிரம்மதேவர் வந்து ஒரு நாள் வந்து அவர் தான் படைப்பு தொழிலை நமக்கு செய்யக்கூடியவர் இல்லையா? அந்த படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவுக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு பயம் வந்து விட்டது. ஏன் அப்படின்னு சொன்னா, உலகத்துல வந்து அழிவுங்கிறதே இல்லாம ஆயிடுச்சு. எப்ப அப்படின்னு சொன்னா, யமதர்ம ராஜாவை ஈசன் வந்து வதம் பண்ணனால. எப்போ அப்படின்னு அது எப்போ அப்படின்னு சொன்னா, அதுவும் அதே பக்கத்துல அந்த திருச்சி பக்கத்துல உள்ள இடம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருக்கடையூர் அபிராமி திருக்கோயில்ல தான் அந்த நிகழ்வு நடந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, மார்க்கண்டேயன் வந்து ஈசனை பிடிச்சி இருந்துக்கிடுவாரு. அவரோட பக்தியை வச்சு ஈசன் வந்து யமதர்மராஜாவை வதம் பண்ணியிருப்பார். அது இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்படி யமதர்மராஜாவே இல்லை அப்படிங்கும்போது பிறப்போட விகிதம் அதிகமாகி தப்பு, அதாவது எப்படி சொல்ல, ஒரு இறப்பு விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இன்னொன்னு, எல்லாருமே இஷ்டத்துக்கு மனம் போன போக்குல ஆட ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள் எல்லாம். அப்படின்னு சொல்லும்போது பிரம்மதேவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கும்போது, யமதர்மராஜாவே இல்லைன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிடும் ஈசனே ஐயா, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஈசனும் பார்வதியும் இணைந்து அந்த இது முடிவெடுத்து யமதர்மராஜாவுக்கு மறுபடி உயிர் கொடுத்த ஸ்தலம் தான் எது அப்படின்னு சொன்னா திருப்பைஞ்சீலி. அங்க குழந்தை ரூபமாக வடிவெடுத்தவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா யமதர்மராஜா. அது பக்கத்துலயே யம தீர்த்தம்ங்கிறலாம் இருக்கும் அங்க. அது மழைக்காலங்கள்ல அந்த இதுல தீர்த்தங்கள்ல தண்ணீர் வரக்கூடிய சூழலா இருக்குது. அதனால நீங்க உங்க வீட்டுல யாருக்காகவாவது ஏழரை சனி இருந்தாலோ, அஷ்டம சனி இருந்தாலோ, இல்ல சனி தசை நடந்தாலோ, சனி புக்தி இருந்தாலோ, அதோட தாக்கங்கள் அதிகமா இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க அந்த திருப்பைஞ்சீலி கோயிலுக்கு போய் நீலிவனேஸ்வரர் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அந்த யமதர்மராஜா சன்னதிக்கும் போய் ஒரு தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கிரக தோஷங்கள்ல உள்ள அந்த கெடு பலன்களோட பாதிப்புங்கிறது குறையும். எல்லாத்துக்கும் மேல நம்ம மனசு வந்து முழு மனசோட இறைவனை நம்பி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அந்த பலன்கள் வந்து நம்ம பார்க்கலாம். அதனால மறக்காம அந்த பழம்பெருமையான திருக்கோயில், சோழர் காலத்து கட்டடக்கலையில உள்ள கோயிலுக்கு போய் ஈசனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி.